கர்த்தர் தருவார். அல்லேலூயா, ஆமென். அப்போ தேவன் தருகிற தெய்வம். அப்போ மகிமை, ஆமென். நம்ம முன்னே சொன்னோம், கிறிஸ்து வருகிறது தெரியும். நீங்க உங்களுடைய சுபாவம் மாறும், உங்க மனசு மாறும். ஆமென். நீங்க அன்கண்டிஷனல் லவ், யாரிடத்திலும் ஐ மீன் கண்டிஷன் இல்லாத ஒரு அன்பு உங்ககிட்ட இருந்து வரும். ஆமென். உங்களை வெறுக்கிறவர்களை நீங்க நேசிப்பீங்க, சரிதான்? ஆமென். தாயையும் தகப்பனையும் கனப்படுத்துவீங்க கர்த்தர் வரும்பொழுது, சரிதானா? அப்ப கர்த்தர் வந்தா தெரியும், எல்லா இடங்களிலும் மாற்றங்கள் உண்டாகும். பேச்சில் மாற்றம், பார்வையில் மாற்றம், நடையில் மாற்றம். ஆமென். எல்லாம் நீங்க இருக்கிறது உங்களை கண்ட உடனே மற்றவர்களுக்கு அந்த மாற்றம் உண்டாகும். அல்லேலூயா, ஆமென். ஆனால் சாத்தான், ஆமென், வர்றது தெரியாது, போறது தெரியும். அல்லேலூயா. இப்ப நான் சொன்னேன், கர்த்தர் வருகிறது தெரியும், போறது தெரியாது. அல்லேலூயா, ஆமென். நீங்கள் வீட்டில் போய் ரோமர் நிருபம் முதலாவது அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது, ஆமென், அவர்கள் பாவம் செய்து மகிமை இழந்து போனார்கள். அல்லேலூயா. நீங்கள் பாருங்க, ஒரு பாவம் என்றால் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் ரொம்ப பெரிய பெரிய காரியத்துக்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என்ன செய்யணும், நேரம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும், அதுவும் நீங்க வாசித்ததுனால தான் நான் போறேன், சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நீ ஜாக்கிரதையா இருந்து திருவசனத்தை, ஆமென், திரு ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு என் ஜனத்துக்கு புத்தி சொல்லணும். இல்லையா? பரிசுத்த வேதம் தானே இது. அல்லேலூயா. பல வீடுகளிலும் அவ நீங்க உட்கார வைத்து பிள்ளைகளுக்கு புத்தி சொல்லி பாருங்க. சாப்பாடு கொடுக்கறதுக்கு முன்னே அவர் விளையாடுறதுக்கு அனுப்புங்க, நான் அதுக்கு முன்னே அவனுக்கு புத்தி சொல்லி பாருங்க. அவனுடைய வாழ்க்கையில் அது பயங்கர வேலை செய்யும். அல்லேலூயா. பையன் விளையாட போறேன்னு சொல்லும் பொழுது உடனே ஓடுறதுக்கு போகாதீங்க. அவன் மகிமை என்பது ஆமென் நீங்க இழந்து போகக்கூடாது. அல்லேலூயா. கர்த்தரை விட்டு தூரம் போகக்கூடாது. ஆமென். அப்போ நீங்க ஒரு காரியத்துக்காக வந்தீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு வாய்க்கணும். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும். இப்போ மகளுக்கு இப்போ பதினஞ்சு நிமிஷம் லேட்டாக தான் போக முடியும், அதனால் ஒன்றும் ஆகாதங்க. கர்த்தருக்கு சோத்திரம். அவனு அவனுக்கு இங்கே இன்னைக்கு நீ எங்கே வேலைக்கு போக முடியாது. அப்படி அவன் வேலைக்கு போனால் போயிட்டு போகிறான், நமக்கு வேற ஆள் கிடைக்கும். கர்த்தருக்கு சோத்திரம். நான் நானே வேண்டாம், ஆமீன், ஆள் கிடைக்கலன்னு நான் பெயிண்ட் அடிக்கிற ஆள் இல்லையா? ஆமீன். அப்படியெல்லாம் பெரிய வேலையெல்லாம் யாரும் நம்மளை என்ன செய்ய முடியாது. உங்கள் வேலையை நீங்கள் செய்வதற்கான எல்லா ஞான ஞானமும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கார். அல்லேலூயா. இப்போ சமயம் சில வேளைகளில் சமயம் வாய்க்காது. அல்லேலூயா. சமயம் வாய்க்காது, அவசரமாக இருக்கும். ஆமீன். அப்போதும் நீங்கள் என்ன செய்யுங்க, புத்தி சொல்லு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா, ஆமீன். நீயும் எல்லாவற்றிலும் மன தெளிவு உள்ளவனாயிரு. அல்லேலூயா.
மனத்தினுடைய உங்கள் மனதுக்கு தெளிவு இருக்கணும். சரிதானா? நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்கணும். யாரும் உங்களை தெளிவிக்க மாட்டாங்க. உங்களை கலக்கினா தான் எனக்கு ஆதாயம். ஆனால் நீங்கள் தெளிவாக இருந்தால் தான் உங்களுக்கு ஆதாயம். அல்லேலூயா. இப்போ தேவனாகிய கர்த்தர் அதை நமக்கு தெளிவாக சொல்லுகிறார். அப்போது நீங்கள் மகிமை இழந்துடக்கூடாது. பாவம் செய்த உடனே மகிமை இழந்துருச்சு. இல்லையா? ஆனால் நீங்கள் உங்களை ஆண்டவர் உயர்த்துவார். நீங்கள் பத்து பத்து வருஷம் கர்த்தரோடு சும்மா இருங்க, உங்களை தேவன் உயர்த்துவார். அல்லேலூயா. மகளே இப்படி வா. மகள் இப்படி இருந்தால் மகளுக்கு வசனமும் கேட்காது. ஆமீன். மக்களை போயிட்டு வாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடிக்கடி இந்த செல்லெல்லாம் தொடவே கூடாது. நாளையிலேருந்து சர்ச்சுக்கு வரும்போது செல் எடுத்துகிட்டு வரக்கூடாது. வீடு வேணுமா வேண்டாமா? வீட்டிலேருந்து செல் எடுத்துகிட்டு வரக்கூடாது. வீட்டில் தான் இருக்கணும். செல்லு கொண்டு வந்து நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு மனம், முழு மனதோடு முழு ஆவியோடு தேவனை தொழுது கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த பட்டணத்தில் ஒரு வீடு உண்டாகும். நான் சொன்ன வார்த்தை இன்னைக்கு டைரியில் எழுதி வச்சுக்கோ. செல்லு நாளையிலிருந்து கொண்டு வரக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமீன். பாஸ்டர் நீங்களும் எடுத்துகிட்டு வரக்கூடாது. சொல்லுங்க, நீங்களும் எடுத்துகிட்டு வரக்கூடாது. சில கண்டிஷன் இல்லாமல் உங்களால் வாழவே முடியாதுங்க. எல்லாவற்றுக்கும் என்ன உண்டு? கண்டிஷன். அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் அப்படி செல் வந்தால் ஆன் பண்ணி விடுங்க, எடுக்க வேண்டாம். ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறத அவன் கேட்கட்டும். ஏன்னா ஏதோ ஒன்று கர்த்தர் செய்ய போறாரு. அல்லேலூயா. அவர் ஏதோ ஒன்று செய்ய போறாரு. இந்த பத்து நாள் ஆமென் ஆமென். I am a senior man. பத்து நாள் நான் சாப்பிட மாட்டேன். ஒன்று எல்லாம் சீராக்கி சிறப்பாக்கி அருமையாகி காணப்படணும். இல்லாட்டி நான் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை. இல்லை இல்லையா? எனக்கு ஆமென் அந்த மாதிரி ஒரு ஒரு காரியம் வித்தியாசமாக வரும்போது உடனே நான் வயிற்றை கட்டுற ஆள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அது சபையை பாதிக்கக்கூடாது, அது உங்களை பாதிச்சிடக்கூடாது, உங்கள் பிள்ளைகளுக்கு பாதிப்பு வரக்கூடாது. ஏன்னா என்னை போதகன் என்று நிறுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. இப்போ ஒரு விஷயம் கூட தேவ சமூகத்தை நாம் கொண்டு வருவோம். ஆமீன். இதான் நான் பதினஞ்சு நிமிஷம் கேட்டேன், பத்து நிமிஷம் தான் எடுத்திருக்கேன். சரிதானே? ஏன்னா அவர்களை அனுப்ப வேண்டியது இருக்கு. அ- அமீனா, மகளுக்கு என் மேல் கோபம் வருமா? வருதான். மகளுக்கு தெரியுமா, பலர் ஊழியக்காரரை பகைப்பாங்க. அவர்களுக்கு அது நன்மைக்கு ஏதுவாகாது. நாம் நம்முடைய வீட்டில் இருக்கிற ஏதாவது பார்ட்னர்ஷிப்புக்கு வர்றாங்களா சொல்லுங்க. இல்லையா? முதலாவது சத்ரு நம்மை ஆளுகை செய்ய போகிறதுக்கு முன்னே உங்களுக்கு வசனத்தை போதிக்கிறவர்கள் மேல் உங்களுக்கு வைராக்கியம் கொண்டு வர வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஆமென். அது வராதபடி நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க. எனக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க. கர்த்தாவே, இந்த ஊழியக்காரன் திருடனும் முள்ளமாரியும் ஆகாதபடிக்கு, ஆமென், எங்களை போதிக்கிற இந்த மனுஷனுக்கு உமது ஆவியை தாங்கன்னு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் ஜெபித்தா தான் முடியும். நீங்கள் எல்லாரும் ஜெபிச்சீங்கன்னா என்னுடைய மூச்சே அவுட் ஆயிடும்.
கர்த்தர் அப்படி செய்வார். முழங்கால் படியிடுவோமா தேவ சமூகத்தில்? நான் பத்து நிமிஷம் தான் எடுத்திருக்கேன். வாட்ச் வாட்ச் பார்த்தீங்களா? டென் மினிட்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஒன்றும் ஆகாது அதுக்குள்ளே. ஆனால் மகளுடைய காரியத்தை கூட மனசில் கொண்டு இருக்கிறேன். சரிதானா? அப்போது நீங்கள் என்ன செய்யுங்க? உங்களை தேவன் மகிமைப்படுத்துவார். சொல்லுங்க, தேவனாகிய கர்த்தாவே, ஆமென், நீர் எங்களை மகிமைப்படுத்தும். இயேசுவே, நான் தேவனுக்கு முன்பாகவும் உயிரோடு இருக்கிறவர்களையும் மரித்தவர்களையும் நியாயம் தீர்க்க போகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாகவும் அவருடைய பிரசன்னமாக்குதலையும் அவருடைய ராஜ்யத்தையும் சாட்சியாக வைத்து உங்களுக்கு சொல்லுகிறதாவது. அல்லேலூயா. ஆண்டவரை சாட்சியாக வச்சு சொல்கிறேங்க. தெய்வ ஜனமே, நீங்கள் மகளே என்கிட்ட பகை இல்லாமல் நீங்கள் கேட்டதினாலே இந்த பட்டணத்தில் ஒரு சொந்த வீடு கர்த்தர் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. இதற்கு அது நீங்கள் ஈடாக்கிடுவீங்க. நம்ம கைகளை மலர்த்தி நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லி சொல்லுங்க. உங்கள் ஜெபத்தை ஏறெடுங்க. தெய்வமே, நான் போதுமானவன் அல்ல, ஆனால் என்னை நீங்கள் தெரிந்தெடுத்தீங்க. இந்த சபையில் இந்த ஜனங்களை நீங்கள் கொண்டு வந்தீங்க. இது உம்முடைய சரீரம், நான் அல்ல இதனுடைய எஜமானன், நானும் இந்த சரீரத்தில் ஒரு அங்கமாக இருக்கிறேன். கர்த்தாவே, நீங்கள் உதவி செய்யுங்க. இந்த பத்து நாள் உபவாசத்துக்காக நீங்கள் உபவா எனக்காக கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஒரு ஜெபம் பண்ணுங்க. சரிதானா? எனக்கு பலன் தேவை. நான் சொன்னால் சொன்னபடி செய்கிற ஆள். அதனால தான் ஆமென் நான் உங்களுக்கு கேட்குறேன். உங்களுடைய ஜெபம் என்னை தாங்கும். ஆமென். இந்த பத்து நாளுக்குள்ளே நமக்கு ராபோஜனம் வருகிறது. ரொம்ப சூப்பர். அங்கேயும் ராபோஜனம் வரும். அது நீங்கள் போகையில் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஒருக்க சொல்லுங்க, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களிலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை மன்னித்தருளும். எங்களை சோதனைக்குள் வரப்பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்தருளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றும் என்றும் உம்முடையவைகளே. ஆமீன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமீன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாம் தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியானவருடைய ஐக்கியமும் இது முதல் கொண்டு எல்லா நாளும் உங்கள் அனைவரோடும் அடியானோடும் இந்த கூடுகையோடும் கூட என்றும் என்றைக்கும் உண்டாவதாக. ஆமீன். இஸ்ரவேலின் தேவனே, தேவரீர் நீர் என்னை ஆசீர்வதித்து எல்லைகளை பெரிதாக்கி உமது கரத்தினோடு உள்ள தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு விலக்கி காத்தருளும். ஆமீன். அல்லேலூயா. ஒருவரை ஒருவர் வாழ்த்துங்க.